உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்க போகிறேன். அந்த கேள்விகளில் நீங்களும் இருந்தீங்கன்னா இது உங்களுக்கான வீடியோ தான். உங்களுக்கு பண கஷ்டம் இருக்கா? நீங்கள் படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கீங்களா? இல்லை படிக்கவே இல்லையா? கை நிறைய சம்பாதிக்கணும், ஆனால் அதுக்கு வழி தெரியல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? கவலையை விடுங்க, அதுக்கான ஐடியாவை நான் சொல்கிறேன். ஏன் நீங்கள் எல்லாம் தனித்தனியாக பிஸ்னஸ் தொடங்கக்கூடாது? பார்த்தீங்களா, பிஸ்னஸ்ன்னு சொன்ன உடனே அதுக்கு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேணும், இடம் வேணும், அதுக்கு டேபிள் சேர் வேணும். நம்ம வேறு லெவலில் திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கரெக்டாக? படிப்பறிவே இல்லைன்னா கூட நம்மளால் பிஸ்னஸ் பண்ணி பிஸ்னஸ் மேன் ஆக முடியும் அப்படின்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு யோசிக்கிறீங்கல்ல? இதை நான் மட்டும் சொல்ல, பல பேர் சொல்லியிருக்காங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச சென்னை மொபைல்ஸ் தெரியும் இல்லையா? சென்னை மொபைல்ஸோட ஓனர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்துருவோமா? வாங்க பார்க்கலாம்.
இன்றைக்கும் எனக்கு எழுத படிக்க தெரியாது, இருந்தாலும் என்னால் அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற வெறியும் துடிப்பும் இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு ஓடிட்டே தான் இருக்குது. போயிட்டு தான் இருப்பேன், இன்னும் அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டு தான் இருப்பேன்.
உங்களுக்கு முதலாளி ஆகணுன்ற ஆசை மட்டும் இருந்தால் போதும், இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஒருவேளை பிஸ்னஸ் தொடங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா? அதுக்கு முதல் ஸ்டெப் என்ன தெரியுமா? உங்கள் சொந்தக்காரர்கிட்டயோ ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ அதுக்கு ஐடியா கேட்கவே கூடாது. ரெண்டாவது, குறைஞ்ச முதலீட்டில் நல்ல லாபம் பார்க்குற மாதிரி பிஸ்னஸை தொடங்கணும். நிறைய இன்வெஸ்ட் பண்ணிட்டோம்னா அது பின்னாடி ஓட வேண்டியதாக இருக்கும். குறைஞ்ச முதலீட்டில் தொடங்கி அந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுல தப்பே கிடையாது. பிஸ்னஸ்னு சொல்லிட்டீங்க, அதுவும் வந்து குறைஞ்ச முதலீட்டில் தொடங்கலான்றீங்க அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை ரொம்ப கம்மியாக இருக்கும். கவலையப்படாதீங்க. நீங்கள் வந்து குறைஞ்சபட்ச முதலீடு அப்படின்னா 500 ரூபாலேருந்தே உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணலாம். 500 ரூபாய்க்கு பிஸ்னஸா அப்படின்னு ஆச்சரியமாக இருக்க? நம்ம வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள். எங்களோட நோக்கமே உங்களை முதலாளியாக்கிறது தான். இன்னொரு பக்கம் நம்ம இன்வெஸ்ட் பண்ண போகிற அமௌண்ட்டை பற்றி தான் நம்ம பயப்படுவோம். நம்ம போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படி ரிட்டர்ன் எடுக்க போகிறோன்னு. நம்ம பண்ண போகிற இன்வெஸ்ட்மெண்ட்டு ஆரம்பம் வந்து 500 ரூபாயிலேருந்து சொல்லியிருக்கேன். அப்படிங்கும்போது எவ்வளவு செலவு பண்ணிட்டோம், ஒரு முறை ஒரு 500 ரூபா வச்சு ஒரு சின்ன முதலீட்டில் ஒரு பிஸ்னஸை தொடங்கி தான் பார்க்கலாமே. 500, 1000, 5000, நமக்கு எது வந்து சாதாரண தொகைன்னு தெரியுதோ அந்த தொகைக்கு உண்டான பிஸ்னஸை நம்மளோட வழிகாட்டுதல்லேருந்து எடுத்துக்கோங்க. ஒரு முயற்சியை பண்ணி தான் பாருங்களேன். அதில் சக்ஸஸ் ஆனால் வெற்றி தானே, பார்த்துருவோம் வாங்க. இந்த டைலாக்கை கேட்டதும் ஏதோ இன்வெஸ்ட்மெண்ட்டு எதுலேயோ முதலீடு செய்ய போகிறோம் அப்படின்னு எல்லாம் யோசிக்காதீங்க. உங்கள் பணத்தை நீங்களே கையில் வச்சு நீங்களே அது மூலிமா ஒரு பிஸ்னஸை தொடங்கி நீங்களே முதலாளியாக இருந்து ஒருத்தருக்கு வேலை கொடுக்க போகிறீங்க. எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
500 ரூபா முதலீட்டில் சொந்த தொழிலா? ஆச்சரியமாக இருக்குல்ல? 500 ரூபா கிடையாதுங்க. நீங்கள் 5 லட்ச ரூபா வரைக்கும் முதலீடு பண்ணுறதுக்கு எல்லா பிஸ்னஸ் ஐடியாவும் இனிமேல் நான் தரப்போகிறேன். ஏன்னா எனக்கு இந்த பிஸ்னஸ் ஃபீல்டில் நல்ல அனுபவம் இருக்குது. நாங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம், அதுவும் உங்களுக்கு தெரியும். ஸோ உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறீங்களோ அதுக்கு தேவையானதை எப்படி வாங்கணும், எப்படி பிஸ்னஸ் பண்ணணும், எல்லா டீட்டெயிலையும் நம்ம கொடுக்க போகிறோம். 500 ரூபாயில் என்னென்ன பிஸ்னஸ் எல்லாம் இருக்குது, அந்த பிஸ்னஸை எப்படி பண்ணணும், அதுக்கு எங்கெங்கே பொருள் வாங்கணும், என்ன மாதிரியான லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி முதல்ல இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இந்த மாதிரி எண்ணத்தில் எவ்வளோ பேர் இருக்கீங்க அப்படின்றது எனக்கு தெரியணும். நிறைய பேர் இருக்கணும்னு அவசியம் இல்லை. குறிப்பாக ஒரு 10 பேர் வந்தீங்கன்னா கூட அது எனக்கு போதுமானது. இனி வாரத்தில் 2 முறை உங்களுக்கான பிஸ்னஸ் ஐடியாஸ் என்னென்ன இருக்குது, அதை எப்படி எப்படி பண்ணணும், அதுக்கான பொருட்கள் எங்கே வாங்கணும், என்ன ஏதுன்ற எல்லா டீட்டெயிலோட வார வாரம் இனிமேல் வந்து திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையும் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணப்படும். யார் யாருக்கெல்லாம் உண்மையாக பிஸ்னஸ் பண்ணி டெவலப் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோஸை கண்டினியூஸாக பாருங்கள். என் மூலயமா ஒரு 10 பேர் பிஸ்னஸில் டெவலப் ஆனால் கூட அது எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும். அதுக்காக தான் வந்து இந்த வீடியோவே போடுறேன். வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி செலவு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை பார்க்காதீங்க. ஏன்னா என்னோடய கொள்கை சம்பாதனைக்குள்ளார வாழ்கிறது கிடையாது, என் தேவைக்கேற்ற மாதிரி சம்பாதிக்கிறது. அந்த எண்ணம் உங்களுக்கும் இருந்ததுன்னா தொடர்ந்து என்னோட பயணிங்க. கண்டிப்பாக உங்களையும் முதலாளியாக்கி காட்டுறேன்.